அத்தை, இங்க வந்து பாருங்க யார் வந்திருக்குதுன்னு.
யாரு? அடியே என்ன பெத்த ராசாத்தி, எப்படிடா இருக்கிற? ஏமா வேலை வேலைக்கு சாப்பிடுறியா? ஏண்டா அப்படி அழைச்சு போயிட்ட? வாடா கண்ணு, வா வா. வரேன்னு சொல்லி ஒரு லெட்டர் கூட போடலையே. வாமா உக்காரு, உக்காருமா. மோர் சாப்பிடுறியா? காசு சாப்பிடுறியா? தம்பி அப்படி உட்காருப்பா.
அத்தை, நம்ம குலதெய்வத்தோட சக்தியை பாத்தீங்களா? தீபாவளிக்கே வராத பொண்ண திருவிழா அன்னைக்கு நம்ம ஊர் மண்ணை மிதிக்க வச்சிருச்சு.
அந்த முனியாண்டி தான் என் மகளை கூட்டிட்டு வந்திருக்கான். ஏண்டா கண்ணு, குளிச்சுட்டு வாமா சாப்பிடலாம்.
இல்லம்மா, நான் லஞ்ச் 1 மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
லஞ்சா?
லஞ்ச் தான் காலா பலகாரம் அத்தை.
கால பலகாரத்தை 1 மணிக்கா சாப்பிடுவாங்க? அது என்னடி அம்மா பட்டணம்? சரிடா கண்ணு, வேற என்ன சாப்பிடுற?
ஒண்ணும் வேணாமா, தாகமா இருக்கு, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா போதும்.
கொண்டு வரேன்டி ராசாத்தி, கொண்டு வரேன்.
தாகமா இருக்கா?
அம்மா, உனக்கு எதுக்கு உத்தியோகம் எல்லாம்? நமக்கு இருக்கிற ஆஸ்தி அனுபவிக்கிறதுக்கு வேற ஆள் இல்ல உன்னை தவிர. அதுவும் இல்லாம என்னடா அது?
லட்சுமி தாகம் எடுக்குதுன்னு சொல்லுச்சு, அதான்.
அதுக்காக ஊர்ல இருக்கிற நுங்கு இடையில எல்லாம் வெட்டி கொண்டாந்துட்டியா? நல்ல வேளை மரத்தையே வெட்டி கொண்டாடாம போயிட்டிய. சரி சரி, வெட்டி கொடு வெட்டி கொடு வெட்டி கொடு. அடியே அலமேலு, இங்க வந்து பாரு கூத்த.
தயவு செஞ்சு அதை கொடுத்துரு.
என்னத்த இது?
சொன்னா கேளு.
கொடுக்குற என்னன்னு சொல்லுங்க.
அது ஒரு பாட்டு எழுதுனேன்.
பாட்டா? எதை பத்தி?
உன்னை பத்தி தான்.
என்ன பத்தியா? என் மன கூட்டுக்குள்ளே ஒரு கிளியை வளர்த்தேனே, அதன் அழகை ரசித்தேனே, நான் என்னை மறந்தேனே. எப்போதும் உன்னை கண் போல காப்பேன், மாமனை மறக்காதே. சின்ன சின்ன வீடு கட்டி சுத்தி சுத்தி ஓடி வந்து மஞ்ச பூசி குளிக்கையிலே மறைஞ்சிருந்து பார்த்ததுண்டு. மாவடுவ பங்கு போட்டு காக்கா கடி கடிச்சு தின்னும்.
ஓ வா வா, கொஞ்சம் நில்லு. வா. ஓ ஓ ஓ ஆ,
என்ன பாண்டியா, போட்ட வேஷத்தை கூட கலைக்காம மாட்டோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்க?
வேலைக்காரங்களா வீட்டுக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பால் வேணும், நிக்க மாட்டேங்குது.
ஆமா, இந்நேரத்துல எதுக்கு பாலு?
லட்சுமி பட்டணத்துல இருந்து வந்திருக்குல்ல, மாமா வீட்டு மாடு செனையா இருக்கு.
ஓ ஓ போடு போடு.
கொஞ்சம் முடிய.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். ஓ ஓ ஓ, என்னப்பா உதைக்குது? ஓ ஓ, என் பல்லு போறதுக்குள்ள சீக்கிரம் பாலை கறந்துருப்பா. ஓ,
வரட்டுமா?
ஏன் பாண்டியா இப்படியேவா உன் மாமா மகளை பார்க்க போற? மூஞ்சி முகரைய கழுவிட்டு நல்ல சட்டையா மாட்டிக்கிட்டு போ.
அம்மா,
என்னம்மா சாப்பிடல? என்னன்னு சொல்லுமா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேச.
சாப்பிட்டுட்டு பேசலாமே.
இல்ல, பேசினதுக்கு அப்புறம் சாப்பிடுறேன்.
சரி பேசு.
வந்துமா, வந்து என் கல்யாண விஷயமா.
மாப்பிள்ளை தயாரா இருக்கான். ஒரு நல்ல நாளா பார்த்து கோயில்ல வச்சு தாலி கட்டிட வேண்டியதுதான்.
நீங்க மாப்பிள்ளைன்னு யார சொல்றீங்க?
ஏண்டி உனக்கு முறை மாப்பிள்ளைன்னு 10 பேரா இருக்கா?
நான் வேலை செய்யறேனே கம்பெனி, அந்த முதலாளி இருக்காரே,
இருக்கட்டும்.
அவருக்கும் எனக்கும்.
அவருக்கும் உனக்கும்
இல்லம்மா, அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு.
ஐயோ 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 ஐயோ, என்னங்க என்னங்க, இங்க வாங்களே இங்க வாங்களே, உங்க மகன் சொல்றத கேட்டீங்களா?
ஏண்டி ஏண்டி இப்படி கத்துற?
ஐயோ நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்.
ஏய், அடிச்சே கொன்னு விடுவேன். ஏண்டி புலம்புற?
நானா புலம்புறேன்? உங்க மகன் என்ன இப்படி புலம்ப வச்சுட்டாளே.
என்னம்மா அது? என்னடா அது?
அவளை ஏங்க கேக்குறீங்க? அவ நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுட்டா. எவனோ மெட்ராஸ்காரனா, அவனை கட்டிக்க போறாளா?
அம்மா சொல்றது உண்மையா? அம்மா சொல்றது உண்மையான்னு கேக்குறேன். என்ன தைரியம் இருந்தா
என்னங்க அடிக்காதீங்க, சொல்றது கேளுங்க. என்னங்க ஐயோ ஏன் வயசுக்கு வந்த
நீ? எந்திரிக்கலாமான்னு சொல்றேன். கைய கால உடைக்கிறேன்.
ஐயோ, சொல்றத கேளுங்க.
தைரியம் அவனுக்கு? கைய கால உடைக்கிறேன். ஓடி அந்த பக்கம். ஓடி ஓடினா
நிறுத்துங்க. ஏன் இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறீங்க? என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரை தேர்ந்தெடுத்தேன், அது தப்பா?
தேர்ந்தெடுப்பீங்க. நாங்க காதுல பூ வச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. உனக்குன்னு ஒருத்தன் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறான். அவனுக்கு பாண்டியன்னு பேர்.
அப்பா, நான் அத்தான கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன் பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்? அவனுக்கு என்ன குறை? ராஜா மாதிரி இருக்கான். உன்னை சொல்லி குத்தம் இல்ல. பொம்பளை பிள்ளை அளவோட படிக்கணும்னு சொன்ன. அவன் தான் நீ பெரிய படிப்பு படிக்கணும், உத்தியோகத்துக்கு போகணும்னு சொன்னான். அந்த மட பயலுக்கு வேணும்.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அத்தான கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மாட்டேன், மாட்டேன்.
என்ன அம்பலா? எங்க பொண்ணு பெருசா படிச்சுட்டு வந்திருக்கிறாங்களே, அவங்க பட்டணத்துல யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா, பாண்டியனை கட்டிக்க மாட்டாங்களா? அனுமதி கேட்க வந்திருக்கிறாங்க.
என்ன இருந்தாலும்
நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க என்ன புலம்புறீங்க? விடிஞ்சா பாண்டியன் பைய இவ கழுத்த தாலிய கட்டுறான், இல்ல வெட்டி உப்பு கண்டம் போட்ட மாட்டேன். ஏய், ஊரு கட்டளை ஏண்டி நிக்கிற? எழுத்து படிவிட எழுதுவோ போட்டு பூட்டி வை.
இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நம்ம ஊர் மானமே போயிடுமியா?
கரெக்ட்.
அரச மரத்தாரே, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? நான் சொல்லும் போதெல்லாம் ஊமையா இருந்துட்டு என்னை இப்படி ஏமாத்திட்டியே. அன்னைக்கு சொல்லிருக்கலாம்ல, மடையா இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல, தகுதிக்கு மேல ஆசைப்படாதேன்னு. நீ மௌனமா இருந்ததை பார்த்துட்டு நான் மனசுக்குள்ள தப்பு கணக்கு போட்டுட்டேன். மௌன சம்மதத்துக்கு அறிகுறின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, அத நம்பிட்டேன். மறுப்புக்கு அதுதான் அறிகுறின்னு இப்ப தப்பா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்னு சொல்லி குத்தம் இல்லப்பா, தப்பு என்னுடையதான். உன் கல்யாண பிரச்சனை என்ன தீராத போது என் கல்யாண பிரச்சனையை உன்கிட்ட கொண்டு வந்தேன் பாரு. என்ன சொல்லணும், உன்னை நம்புனதுக்கு உன் தம்பியை நம்பி இருக்கலாம். கல்யாணத்தோட கஷ்ட நஷ்டம் அவனுக்கு நல்லா புரியும். ஆமா, நான் என்ன பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த பொண்ணுடைய நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையே. அவளை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். ஐயா அரச மரத்தாரே, என் கல்யாணத்தை தான் நிறுத்திட்ட. அந்த பொண்ணாவது ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கட்டும். இதுவரைக்கும் நான் செஞ்ச பிரார்த்தனை எல்லாம் அவ அக்கௌண்ட்ல சேர்த்துட்டு அவ சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ தான்ப்பா உதவி செய்யணும்.